ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அரசியலமைப்பிலிருந்து மிக முக்கியமான கேள்வி மற்றும் பதில்கள் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய தேர்வுகளுக்காக மிக முக்கியமான ஜிகே சம்மந்தமான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதற்கான பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். முதல் கேள்வி, அசோகரின் சாரநாத் தூணில் உள்ள சிங்க உருவத்தினை தேசிய சின்னமாக எப்போது அங்கீகரிக்கப்பட்டது? பொறுத்துகளை இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள். இரண்டாவது கேள்வி, எந்த ஆண்டு தேசிய கீதம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ரிப்பீட்டட் கொஷின். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் நாள். மூன்றாவது கேள்வி, தேசிய கீதம் முதன்முறையாக எந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்டது? Repeated question. Answer Calcutta Congress மாநாடு. ஆண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள். இந்த மாநாட்டில் தான் தேசிய கீதம் முதன்முறையாக பாடப்பட்டது. நான்காவது கேள்வி, தேசிய கீதம் பாடவும் இசைக்கவும் ஆகும் கால அளவு? மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஷின். ஆன்சர் ஐம்பத்தி இரண்டு வினாடி. ஐந்தாவது கேள்வி, எந்த ஆண்டு தேசிய கொடி இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இதுவும் பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள். ஆறாவது கேள்வி, தேசிய பாடலான வந்தே மாதரம் பக்கிம் சந்திர சட்டர்ஜி எந்த மொழியில் இயற்றினார்? ஆன்சர் சமஸ்கிருத மொழி. பக்கிம் சந்திர சட்டர்ஜி நமது தேசிய பாடலான வந்தே மாதரத்தை சமஸ்கிருத மொழியில் இயற்றினார். ஏழாவது கேள்வி, இந்தியாவின் முதல் தேசிய விலங்காக தேர்வு செய்யப்பட்டது எது? தற்போது புலி இருக்கு, அதுக்கு முன்னாடி எதை வந்து பரிந்துரைத்தாங்க அப்படின்னா சிங்கம். இந்தியாவின் முதல் தேசிய விலங்காக தேர்வு செய்யப்பட்டது சிங்கம். எட்டாவது கேள்வி, நெகிழா அரசியலமைப்பின் விதிமுறைகளை சாதாரண சட்டங்களை திருத்தும் வழிமுறைகளை கொண்டு திருத்த முடியாது என கூறியவர்? ஆன்சர் பேராசிரியர் டைசி. ஒன்பதாவது கேள்வி, நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு முகப்புரையில் சேர்க்கப்பட்டதில் தவறானது எது? ஆன்சர் குடியரசு. முகவுரை ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தம் செய்யப்பட்டது. அது நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. அப்போது அதுல சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? ரிப்பீட்டட் கொஷின். ஆன்சர் வாக்காளர் குழாம். இந்த வாக்காளர் குழாம்ல யார் யார் இருப்பாங்க அப்படின்னு பொருந்தாததுல கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கலாம். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநிலங்களின் சட்டமன்ற உறுப்பினர்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் டெல்லி, புதுச்சேரி யூனியன் பிரதேசங்களின் சட்டமன்ற உறுப்பினர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டதுதான் இந்த வாக்காளர் குழாம். இது மிக முக்கியமான ஒரு கேள்வி, பார்த்துக்கோங்க.
பதினோராவது கேள்வி, முகவுரை வழக்கறிஞர்களின் சொர்க்கம் என கூறியவர் யார்? Answer sir Ivor Jennings. வழக்கறிஞர்களின் சொர்க்கம் முகவுரை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா சர் ஐவர் ஜென்னிங்ஸ். பனிரெண்டாவது கேள்வி, முதலாவது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு. பதிமூன்றாவது கேள்வி, கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் ஒரு நபரை தகுதி நீக்கம் செய்வதில் முடிவெடுக்கும் உரிமை யாரிடம் உள்ளது? ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் சபாநாயகர். கட்சி தாவல் தடை சட்டத்திற்கான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பதினான்காவது கேள்வி, பனிரெண்டாவது அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள மொத்த தலைப்புகளின் எண்ணிக்கை. இது மிக முக்கியமான ஒரு கேள்வி, பதினெட்டு. பனிரெண்டாவது அட்டவணை நகராட்சியின் அதிகாரம் மற்றும் கடமையை பற்றி விவரிக்கிறது. அடிக்கடி தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பதினைந்தாவது கேள்வி, தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி இரண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டுறவு அமைப்புகள் எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளன? லாஸ்ட் இயர் குரூப் டூ எக்ஸாமில் கூட இது கேட்டிருந்தாங்க.
ஆன்சர் பகுதி ஒன்பதில் பி. கூட்டுறவு அமைப்புகள் எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா பகுதி ஒன்பதில் பி.
இதற்கான சட்ட திருத்தமும் பார்த்துக்கோங்க. தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு. பதினாறாவது கேள்வி, பதினோராவது அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள மொத்த தலைப்புகளின் எண்ணிக்கை. ஆன்சர் இருபத்தி ஒன்பது தலைப்புகள் இதில் இருக்கு. பதினோராவது அட்டவணை பஞ்சாயத்தின் அதிகாரம் மற்றும் கடமையை பற்றி விவரிக்கிறது. இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின். பதினேழாவது கேள்வி, அரசு பணியாளர் தேர்வாணையம் பற்றி கூறும் பகுதி எது? எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பகுதி பதினான்கு. பகுதி பதினைந்து தேர்தல்கள் பற்றி கூறுகிறது. பகுதி பதினான்குலேயே தீர்ப்பாயங்கள் பற்றி கூறுது. இது எல்லாமே பொறுத்துக்களை நமக்கு கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பதினெட்டாவது கேள்வி, தற்போது சொத்துரிமை அரசியலமைப்பின் எந்த சரத்தில் வைக்கப்பட்டுள்ளது? மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் முன்னூறில் ஏ. பத்தொன்பதாவது கேள்வி, புதிய மாநிலங்களை சேர்த்தல் அல்லது உருவாக்குதல் என்பது எந்த சரத்தின் கீழ் அமைந்துள்ளது? ஆன்சர் சரத்து இரண்டு. புதிய மாநிலங்களை சேர்த்தல் அல்லது உருவாக்குதல் சரத்து இரண்டுல சொல்லப்பட்டிருக்கு. இருபதாவது கேள்வி, எந்த ஆண்டு மாநில மறுசீரமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது? ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்று. இருபத்தி ஓராவது கேள்வி, குடியுரிமை ஒழுங்குபடுத்த பாராளுமன்றம் சட்டம் இயற்றலாம் என கூறும் சரத்து எது? ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் சரத்து பதினொன்று. இருபத்தி இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் மகா சாசனம் என அழைக்கப்படும் பகுதி எது? மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் பகுதி மூன்று, அடிப்படை உரிமைகள். இதுதான் இந்திய அரசியலமைப்பின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் சிறிய அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்ட திருத்தம் எது?
இது ரிப்பீட்டட் கொஷின். ஆன்சர் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. இருபத்தி நான்காவது கேள்வி, நாடு முழுவதும் உள்ள குடிமக்களுக்கு ஒரே மாதிரியான குடியுரிமை சட்டம் இயற்றப்பட வேண்டும் என கூறும் சரத்து எது? ஆர்டிகல் நாற்பத்தி நான்கு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, குழந்தைகள் சுதந்திரமாகவும் உடல் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும் என கூறும் சரத்து எது? ஆன்சர் ஆர்டிகல் முப்பத்தி ஒன்பதுல இ. இருபத்தி ஆறாவது கேள்வி, மாநில சட்டமன்றத்தில் பட்ஜெட் சமர்ப்பிக்க பொறுப்புடையவர் யார்? மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஆன்சர் ஆளுநர். சட்டமன்றத்தில் பட்ஜெட் சமர்ப்பிக்க பொறுப்புடையவர் ஆளுநர். மாநில சட்டமன்றத்தில் பட்ஜெட்டை சமர்ப்பிப்பவர் யார் அப்படின்னா மாநில நிதியமைச்சர். இருபத்தி ஏழாவது கேள்வி, ஆளுநரின் அவசர சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பற்றி கூறும் சரத்து எது? ஆளுநருக்கான அவசர சட்டத்திற்கு ஆர்டிகல் இருநூத்தி பதிமூன்று. இருபத்தி எட்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் யார்? ஆன்சர் சரோஜினி நாயுடு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை என்றாலும் முதலமைச்சர் பதவிக்கு நியமனம் செய்யப்படலாம். அவர் எத்தனை நாட்களுக்குள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? ஆன்சர் ஆறு மாதத்திற்குள். ரிப்பீட்டட் கொஷின் இது. முப்பதாவது கேள்வி, எந்த சரத்தின் கீழ் முதலமைச்சர் மாநில ஆளுநரால் நியமனம் செய்யப்படுகிறார்? ரிப்பீட்டட் கொஷின். ஆன்சர் சரத்து நூற்றி அறுபத்தி நான்குல ஒன்று.